அனைவரும் நம்புவது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு உயிரினமும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும், சுவைத்தே தீர வேண்டும் என்று சொல்லி குறிப்பிடுகிறான். எல்லா மனிதர்களும் மரணத்தை டேஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அதை டேஸ்ட் பண்ணாமல் எந்த உயிரினமும் இந்த உலகத்தில் இருக்காது என்பதை அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அந்த அடிப்படையில் சில பிரபலங்களுடைய மரணம் நிகழும் பொழுது நமக்கு அதிகம் அதிகம் கவலைகள், அதிகம் அதிகம் நமக்கு ஒரு துக்கமான சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. இத்தனை காலமாக அவர் எவ்வளவு பிரச்சாரம் செய்திருக்கிறார், எவ்வளவு பணிகள் செய்திருக்கிறார், எவ்வளவு போராடி இருக்கிறார், அதையெல்லாம் நம்ம நினைவு கூர்ந்து அவரை புகழக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த தமிழ்நா தமிழகத்திலே தமிழ் பேசும் மக்கள் மத்தியிலே தௌஹீத் சிந்தனை அதிகம் அதிகம் விதைக்கப்படுவதற்கு, அதிகம் அதிகம் பிரச்சாரம் செய்யப்படுவதற்கு துவக்க காலத்திலே பாடுபட்ட நிறைய சகோதரர்கள் இருந்திருக்கின்றார்கள். நிறைய பேர் ம மரணித்திருக்கிறார்கள். அதிலே குறிப்பிடத்தக்க ஒருவராக இருந்தவர் நேற்றைய தினம் மரணித்த எஸ் எம் பாக்கர் அவர்கள். சமுதாய விஷயங்களிலும் அவர்கள் வீரியமிக்க போராட்ட களத்திலே துணிச்சலோடு நின்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். தொண்ணூறு காலகட்டத்திலே அடித்தால் ஏன்னு கேட்கக்கூட நாதி இல்லாத சமுதாயமாக மூன்றாம் தர குடிமக்களாக நடத்தப்பட்டு கொண்டிருந்த இஸ்லாமிய சமுதாயம் பள்ளிவாசல்கள்லாம் இடிக்கப்பட்டு அதை எதிர்த்து நியாயம் கேட்டு வீதியில் இறங்கி போராடக்கூட முடியாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது தைரியமாக மக்களை திரட்டி போராட்ட களத்திலே இறங்கி தடா சட்டத்திலே சிறைக்கு சென்றவர் எஸ் எம் பாக்கர் அவர்கள். அந்த போராட்டத்தினுடைய அந்த வீரியத்தினால்தான் அதன் பிறகு வந்த காலகட்டங்களிலே பல்வேறு இஸ்லாமிய இயக்கங்கள் தோன்றி துணிச்சலாக போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் அந்த காலகட்டத்திலே போராட்டம் என்றாலே அப்படி மக்கள், இஸ்லாமிய மக்கள், சிறுபான்மை மக்கள் பயந்து நடுங்கக்கூடிய சூழ்நிலை. பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க, தடா சட்டத்தில் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க, வெளியே வர முடியாத சூழ்நிலை, எந்த அரசியல் கட்சியும் ஆதரிக்காத சூழ்நிலை, யாருமே நமக்கு சட்டசபையிலேயோ பாராளுமன்றத்திலேயோ குரல் கொடுக்க முடியாத சூழ்நிலை. அந்த நிலையிலே வந்து இந்த மாதிரியான சில தலைவர்கள் வந்து துணிச்சலாக போராட்ட களத்திலே ஈடுபட்டார்கள். சில மார்க்க அறிஞர்களும் தீவிரமாக பிரச்சாரம் செய்தார்கள். அந்த மா அந்த மார்க்க அறிஞர்களுக்கு உறுதுணையாக நின்றவர்களில் முக்கியமானவர் வந்து எஸ் எம் பாக்கர் அவர்கள். பல்வேறு ஏகத்துவ பிரச்சார கூட்டங்களுக்கு தலைமை தாங்கி அதனை தொலைக்காட்சிகளிலே ஒளிபரப்பு செய்து மக்கள் மத்தியிலே ஏகத்துவத்தை அதிகம் அதிகம் பரவ செய்ததிலும் அவருடைய பங்கு அலாதியானதாக இருந்திருக்கின்றது. இன்றைக்கு தமிழ் தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியிலே தமிழ் இஸ்லாமிய பிரச்சாரகர்கள் தொலைக்காட்சிகளிலே மார்க்க பிரச்சாரங்களை, மார்க்க உரைகளை நிகழ்த்துவதற்கு முன்னோடியாக அதனை நிகழ்த்தி காட்டியவர் எஸ் எம் பாக்கர் அவர்கள். அது அவர் மூலமாக தான் மாற்று மத மக்கள் மத்தியிலே இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி சகோதரர் பிஜி அவர்கள் மூலமாக நடத்தப்பட்டு அது தொலைக்காட்சிகளிலே ஒளிபரப்பப்பட்டு அதிகமான மாற்று மத சகோதரர்கள் பயன்பெறக்கூடியதாக மாறியிருந்தது. அப்படிப்பட்ட அந்த சகோதரர் நேற்றைய தினம் மரணித்து விட்டார்கள். அவர் இது நாள் வரைக்கும் செய்த அனைத்து நல்ல அமல்களும் இறைவனுடன் பயன்பெறக்கூடிய வகையிலே அமைய வேண்டும் என்றும், அவர்களுடைய மறுமை வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றும், இறைவன் அவர்களுக்கு நல்ல கூலியை வழங்க வேண்டும் என்றும் அனைவரும் பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாகிர் தவானா அனில்.